தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் வேளாண்மை பட்ஜெட் சிறப்பாக அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. திரு MRK Panneerselvam அவர்களால் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் மிக முக்கியமாக விவசாயிகள், பெரு விவசாயிகள் வந்து போர் வச்சு பாசனம் பண்ணுவாங்க. ஆனால் போர் இல்லாத சிறு சிறு விவசாயிகள்லாம் வானம் பார்த்த பூமி என்று சொல்லக்கூடிய அந்த மானாவாரி பயிரை பாதுகாக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அந்த நிலங்களுக்கு 3 லட்சம் ஏக்கரை மேம்படுத்த 24 கோடி அறிவிச்சிருக்காங்க. அது மிக மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் சாமானியர்களுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. அடுத்து இன்றைக்கி உலகத்தில் நிறைய நோய்களுக்கு முக்கிய காரணம் சரியான சிறுதானியங்கள் நாம் உணவை அருந்தாததான் காரணம்னு சொல்கிறாங்க. அந்த சிறுதானியத்தை உற்பத்தி செய்யவும் அதன் பரப்பளவை விரிவுபடுத்தவும் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 24 கோடி செலவில் அந்த திட்டத்தை அறிவிச்சிருப்பது அனைவருக்குமான திட்டமாக நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் நெல் பயிரை ஊக்குவிக்க வேண்டும், அதன் பரப்பளவை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக 160 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. அதே போல் சிறந்த விவசாயிகளை தேர்ந்தெடுத்து 3 பேருக்கு நம்மாழ்வார் அவர்கள் பெயரில் விருது அறிவிச்சிருக்காங்க. அது மிக அருமை. அதே போல் மானாவாரி பயிர் இது எல்லாமே ஒரு அனைவருக்குமான ஒரு திட்டத்தை தொடர்ந்து அறிவித்து கொண்டே இருப்பது மிக மிக மகிழ்ச்சி அளிக்கின்றது. அதனை வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம்.